village life இல் ஒரு ஒரு நாளும் எப்படி இருக்குன்றது தான் நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் பார்த்துட்டு வரோம். வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தீவனத்துக்கு சிம்பிள் விதைச்சது ஒரு வயல் போக மற்ற எல்லா வயல்லையுமே பார்த்தீங்கன்னா நேந்திர வாழைக்கன்று வச்சுட்டோம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு தேன் வாழை, பூவன் வாழைப்பழம் அதெல்லாம் தான் வச்சுருக்கிறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த வாழைக்கன்று கிடச்சதுன்னு சொல்லிட்டு நேந்திர வாழை வச்சுருக்கிறோம். பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தழைஞ்சு வந்திருக்குது. ஆனால் பில்லு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையா வந்துருச்சு. ஒரு வயலில் சாரணை ஃபுல்லாக இருக்குதுன்னா இன்னொரு வயலில் வந்துட்டு ஃபுல்லாக கோரையாக இருக்குது. சாரணை பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொழுந்து செடியாக இருக்குது. அதனால் அப்படியே பறிச்சுட்டு வந்து அந்த இலையை போட்டு கடைஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக கடையக்கூடாது. தனியாக கடைஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் ஆயிரும்னு சொல்லுவாங்க. அதுவும் நிறைய சாப்பிடக்கூடாது, கொஞ்சமாக தான் சாப்பிடணும். ஸோ ஒரு ஒரு கட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பருப்புக்குள்ளே போடும்போது பருப்பு போடும்போது பருப்புக்குள்ளே போட்டு கடைஞ்சிக்கலாம். இந்த வயலில் வந்துட்டு நானும் ஒரு ஒரு நாள் பார்த்துட்டு இப்போ ரெண்டு ரெண்டு இலை நாலு நாலு இலைன்னு வரும்போது இனிமேல் விட்டால் வந்துட்டு அப்படியே முத்தி பூவெல்லாம் பூத்துரு, அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம பறித்து கடைய முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் பிடுங்கி எடுத்துகிட்டு போனால் கரெக்டாக இருக்கும்னு பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் விடும்போது பார்த்தீங்கன்னா மருந்து அடிச்சிருவாங்க, அந்த புல்லெல்லாம் சாகிறதுக்கு களைக்கொல்லி அடிச்சிருவாங்க. ஸோ இன்றைக்கே வந்துட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்துட்டு பிடுங்கி எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு நான் நினச்சது பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸில் பார்த்தேன். இதுதான் வந்துட்டு மூக்கரட்டை கீரைன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் இதுவும் வந்து ஒரு வகையான மூக்கரட்டை கீரை. மூக்கரட்டையிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. ஆனால் ஒரிஜினல் மூக்கரட்டை வந்துட்டு இது கூடவே தான் தழைஞ்சு வந்துருந்துச்சு. நான் வந்து அதை எடுக்காமல் இதையே ஃபுல்லாக பிடுங்கி எடுத்துட்டேன். நம்ம ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனி பேர்லாம் கிடையாது. இப்போ சாரணைனா எல்லாத்தையுமே வந்துட்டு சாரணைன்னு தான் சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு குத்து சாரணை, கொடி சாரணை அந்த மாதிரி வேணால் சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி மூக்குரட்டை கீரை அந்த மாதிரி தனித்தனி பேர்லாம் வந்து யாரும் சொல்கிறது இல்லை, அவங்களுக்கும் தெரியல கேட்டாலும். எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க இது வந்து சிவப்பு சிவப்பு பூ சாரணை அப்படின்னாங்க. மாமாட்ட கேட்டால் இது வந்துட்டு கொம்பு சாரணை அப்படின்னாங்க. அதாவது அந்த ஒரிஜினல் மூக்கரட்டை கீரைக்கு வந்துட்டு கொம்பு சாரணை, சிவப்பு பூ சாரணைன்னு சொல்லிட்டு பல விதமான பேர் சொல்கிறாங்க. நானும் தேடி கண்டுபிடிச்சி ஒரிஜினல் மூக்கரட்டை கீரையும் கண்டுபிடிச்சிட்டேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அதே வயலில் தான் இருந்துச்சு. ஆனால் நான் இந்த கீரை பறிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுதான் மூக்கரட்டை கீரைன்னு நினச்சிட்டு பறிச்சுட்டு இருந்தேன். ஓகே பரவாயில்ல, எல்லாமே வந்துட்டு சாப்பிட்ற கீரை தான்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் வந்துட்டு அப்படியே கட்டு கட்டாக நிறைய பறித்து அப்படியே ஒரு சாக்கு ஆகிற அளவுக்கு பறித்து எடுத்துகிட்டு போயிட்டேன். நல்லா அலசிட்டு கட் பண்ணி காய வச்சு வச்சுக்கலாம், பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு ஒரு தடவை பருப்பு போடும்போது வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கேட்குறவங்களுக்கும் கொடுக்கலான்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அப்படியே டெலிட் பண்ணிவிட்டு யாருக்கும் இது வரைக்கும் நான் தரல. சரி ஓகே இது ஒரிஜினல் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நான் அப்படியே விட்டுட்டேன். நான் மட்டும் அப்படியே வச்சுருக்கிறேன், ஒரு தடவையும் வந்துட்டு பருப்புக்குள்ளே போட்டுக்கலான்ட்டு. சாரணை வந்துட்டு நம்ம சாப்பிட்ற கீரை தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்பயுமே இந்த மாதிரி கடையிற கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முத்த விட மாட்டாங்க. இந்த மாதிரி கொழுந்து கீரையாக இருக்கும்போதே வந்துட்டு அந்த இலையை மட்டும் கிள்ளி எடுத்துகிட்டு போய் கடைஞ்சிருவாங்க. நானும் அதே மாதிரி தான், சரி கொழுந்தா இருக்கும்போது நம்ம எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு இந்த மாதிரி பறிச்சுட்டு இருக்கேன். இதுக்கு மேலே முத்த விட்டா வந்துட்டு பூவெல்லாம் வந்துடும். அதை ஒரு ஒரு தலையாக வந்துட்டு நம்ம பிச்சு பிச்சு போடுற மாதிரி இருக்கும். அப்படியே நாத்துட்ட மாதிரி வயல் ஃபுல்லாகவே சாரணை தான். நம்ம வந்துட்டு உட்கார்ந்த இடத்துலயே ஒரு கைப்பிடி கீரை பிடுங்கிடலாம், அந்த அளவுக்கு சாரணை. இந்த ஒரு மயில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு மேலேயே தான் வாழ்ந்துட்டு இருக்குது. எப்பயும் அந்த மோட்ரு மேலேயோ கரண்ட் கம்பத்து மேலேயுமே தான் இருந்துட்டு இருக்குது. இப்போ அப்பப்போ வந்துட்டு லைட்டாக வானம் வந்து மேகமூட்டத்தோடு இருக்கும்போதெல்லாம் அந்த தோகை விரிச்சு ஆடுறது, அங்கேயே வந்துட்டு தோகை விரிச்சிட்டு நிற்கிறது, அது தங்கி இருக்கிறதே பார்த்தீங்கன்னா அங்கேயே தான். நானும் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு நாலு மணிக்காட்ட வந்துட்டு காட்டுக்குள்ளே வந்தேன். நாலு மணியிலிருந்து நிற்கவே இல்லை. அப்படியே ஒரு ஆறே கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ என்னால் பிடுங்கி எடுக்க முடியுமோ அவ்வளோ கீரையை வந்துட்டு பிடுங்கி எடுத்துட்டேன். உண்மையாலுமே காட்டுக்குள்ளே மஞ்சள் காட்டுக்குள்ளே வெங்காய காட்டுக்குள்ளெல்லாம் இந்த மாதிரி புல்லு பிடுங்க வர சொல்லியிருந்தாங்கன்னா கூட நான் எட்டி கூட பார்த்துருந்துருக்க மாட்டேன். ஆளாக வரமாட்டேன், நான் இதுக்கு வரேன்ற மாதிரி தான் வீட்லேயே இருந்திருப்பேன். ஆனால் நம்மளோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த வயலில் இருக்கிற சாரணையில் ஒரு சாரணையை கூட விடக்கூடாது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடணுன்ற மாதிரி நானும் எடுத்துகிட்டு இருந்தேன். கடையில் விற்கிற கீரை கட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு கட்டுக்கு மேலேயே எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அது எல்லாத்தையும் பக்கெட்லையும் கவர்லன்னு போட்டுட்டு அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டேன். நைட் டைம் ஆகிட்டங்காட்டி அப்படியே வச்சுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா வீட்டு தேவைக்களவா ஒரு கட்டு கீரை கிழவா வந்துட்டு நல்லா கடைஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிற கீரையிலலாம் மண் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறமா கட் பண்ணி வெயிலில் காய வச்சு வச்சுக்கலான்றதுக்காக அப்படியே மாட்டு கட்டுத்தரை கிட்ட இருக்கிற பண்ணைக்கே எடுத்துகிட்டு போயிட்டா தண்ணி வந்துட்டு அப்படியே பக்கெட்டில் மோந்து மோந்து ஊற்றி அலசிக்கலான்றதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக பைப்பில் வச்சு திருகிட்டு இருந்தால் ரொம்ப நேரம் ஆகிட்டு இருக்குன்ட்டு அப்படியே பண்ணைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பத்து பதினஞ்சு தடவைக்கு மேலே இருக்கும். ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு கீரையை வந்துட்டு ஒரு மூணு டைம் நாலு டைம் அந்த மாதிரி போட்டு போட்டு அலசி எடுத்துகிட்டு இருந்தேன். கீரையில் மட்டும் பார்த்தீங்கன்னா மண் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வேரோட பிடுங்கி எடுத்துகிட்டு வந்ததுனால வேரில் பார்த்தீங்கன்னா அத்தனை மண், நல்லா வேர் வந்துட்டு வெள்ளை ஆகிற வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி நல்லா அலசி எடுத்துட்டு அப்புறமா வந்துட்டு கட் பண்ணி வெயில் டைமுங்காட்டி வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு வாரம் காஞ்சாலே போதும், நல்லா காய வச்சுடுவோம். அப்புறமா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலான்ற பிளானில் நான் நல்லா அலசி எடுத்துகிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமிக்கு வந்து எங்கள் ஊரில் எப்பயுமே குத்து விளக்கு பூஜை பண்ணுவாங்க எல்லாரும் சேர்ந்து. அந்த அன்னைக்கு வந்துட்டு அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நான் வந்து இந்த வேலை, இந்த கீரை வேறு காஞ்சு போயிடும், இல்லைன்னா இட்டு போயிடும், பிடுங்கிட்டு வந்ததே வேஸ்ட்டாக போயிடும்ன்ட்டு அதை ஃபஸ்ட்டு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவசர அவசரமாக ரெடி ஆகிட்டு தான் குத்து விளக்கு பூஜைக்கு போனேன். அங்கே ரெண்டு மூணு பேர் என்ன மாதிரியே இந்த ஊருக்கு வரம் வாங்கிட்டு வந்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா அக்கா எப்படியும் லேட்டாக தான் வருவாங்கன்ட்டு அவங்க பக்கத்துலேயே இடம் போட்டு இலையெல்லாம் வாங்கி அரிசி பூ எல்லாமே வாங்கி செட் பண்ணி வச்சிருவாங்க. நம்ம போய் டங்குன்னு உட்காந்து பூஜையை மட்டும் பண்ணிக்கலாம்.
பூஷிதவாசித லக்ஷ்மி ரூபேண பாலய மாம், அஷ்டலக்ஷ்மி ரூபேண பாலய மாம். சந்தனம் சாம்பிராணி தூபம் தாயே உனக்கு பிடிக்கும் அதனால் தனியாய் சமர்ப்பணம் செய்தோம் அம்மா. லக்ஷ்மி வருவாய் என் மனதினிலே ஸ்ரீராதி
குத்து விளக்கு பூஜை பார்த்தீங்கன்னா சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் காமிச்சு திருஷ்டி சுற்றி ஆரத்தி எடுத்து சூப்பராக முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த நாள் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை நானும் சஷ்வினும் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை chennimalai murugan கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த வாட்டி வந்துட்டு போயே தீரணுன்ட்டு நான் பிளான் பண்ணிட்டேன். அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது chennimalai கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். எங்கள் ஊரில் இருந்து சென்னிமலைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இருபது கிலோமீட்டர் தான் வருது. ஸோ ரொம்ப ஈஸியாகவே போயிட்டு வந்துடலாம். அங்கே போயிட்டு கிணத்துல இருக்கிற மீன் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே கீழேயே விளக்கு போட்டுட்டு மேலே ஸ்டெப் ஏறி வரும்போது என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வித்தியாசமான மாட்டை வச்சுட்டு ஒருத்தர் காமிச்சிட்டு இருந்தார். இந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாட்டோட அந்த தோல் பகுதியில் வந்துட்டு ஒரு நாக்கு ரெண்டு காலும் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு ஸ்டெப் ஏற ஆரம்பிச்சிட்டோம். போன தடவை நிலாக்குட்டி சேனல் கௌரி ஃபேமிலியோட வந்தப்போ பார்த்தீங்கன்னா இதே டைமுக்கு தான் வந்தோம். ஒரு பத்து பத்தரைக்கு தான் வந்தோம். நான் அந்த டைமில் கொஞ்சம் மேகமூட்டத்தோட இருந்தங்காட்டி வெயில் அவ்வளோவா தெரியல. இந்த வாட்டி நானும் சஷ்வினும் வந்துட்டு அந்த கோயிலுக்கு போகிறது, அங்கே நின்று வேடிக்கை பார்க்குறது, மீன் மீனை பார்க்குறது, கிணத்தை பார்க்குறதுன்னு சொல்லிட்டு டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நல்ல வெயில் வேறு. போன தடவையை விட இந்த தடவை வந்துட்டு கொஞ்சம் ஸ்டெப் ஏறதுக்கு எனக்கு கஷ்டமாயிருச்சு. சஷ்வினுக்கு வந்துட்டு ஃபஸ்ட் டைமுங்காட்டி அவன் சின்ன பையங்காட்டி அவ்வளோவா கஷ்டமாக இல்லை, அவன் பாட்டுக்கு ஈஸியாக ஏறிட்டான். வெயில் அதிகமாக இருந்தங்காட்டி நிறைய பேர்னால பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஏறுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு.
தூங்குற டைமா?
ஆனால் chennimalai படி வந்து ஒரு பத்து படிக்கு அப்புறமா வந்துட்டு நல்லாவே ஃப்ளாட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் தூரத்துக்குங்காட்டி கொஞ்சம் ஈஸி தான், படி ஏறுறதுக்கு ஈஸி. வெயில் மட்டும் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஏறிட்டு போகலாம். காலையில் நேரமே வந்துட்டு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஏழ்நூறு எழுநூற்றம்பதோ இந்த எட்நூறுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆத்தி விநாயகர்னு ஒரு சின்ன கோயில் வரும். அங்கே வந்து தண்ணி பிடிச்சி குடிக்கிற மாதிரி பைப்பெல்லாம் இருக்கும். இந்த விநாயகர் கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆறு விளக்கு போட்டு கீழே மூணு ரெண்டு ஒன்றுன்னு சொல்லி விளக்கு போட்டிருந்தாங்க. அது நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். எப்படியோ வந்துட்டு வெயில் தாக்கம் அதிகமாக இருந்தங்காட்டி கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறி தான் வந்தோம்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ஏறி இங்கே வரைக்கும் வந்து உட்காந்தாச்சு. ஒரு முக்கால்வாசி தூரம் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்துட்டு ஒரு நூறு படிக்கட்டு கிட்ட மண்டபம் இருக்கும். கொஞ்சம் மேலே போயிட்டோன்னா மண்டபம் வந்துட்டு அவ்வளோக்கா இருக்காது. ஒரு இரநூறு படி அந்த அளவுக்கு வந்துட்டு மண்டபம் இருக்காது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு நூறு படிக்குள்ளே ஒரு அறுபது படியே என்னமோ இருக்கும். நம்ம மேலே மலை மேலே ஏறி போய் முருகனை பார்க்குறதுக்கு. அந்த இடத்துல வந்துட்டு விளக்கு தீபம்லாம் போட்டுட்டு ரெண்டு பேரும் உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு ஃப்ரீ தரிசனத்துலேயே வந்துட்டு கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. நல்லாவே நின்று தான் பார்த்துட்டு வந்தோம். வெளியில் வந்தோடனே சந்தனத்துலேயே வந்துட்டு பட்டை போட்டு விடுவாங்க. அது நல்லா இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். எனக்கு அந்த வாசனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் ரெண்டு பேரும் வந்துட்டு பட்டையை போட்டுட்டு அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அந்த சாமி சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா பின்பக்கமாக வந்துட்டு ஒரு கேட்டு மாதிரி இருக்கும், சித்தர் கோயில்னு போட்டிருக்கோம். அதில் வந்துட்டு ஏறிட்டு அப்படியே இன்னொரு கோயிலுக்குள்ளே இன்னொரு மலை மேலே ஏறுற மாதிரி தான் இருக்கும்.
அதில் ஒரு நூறு நூற்றம்பது படிக்குள்ளே தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஏறணுன்னா பார்த்தீங்கன்னா வள்ளி கோயில் பார்க்கலாம். முன்னாடியே வந்துட்டு ஒரு முருகர் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்துட்டு வள்ளி, சுந்தரவள்ளி, அமிர்தவள்ளின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. அது வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நிறைய பேர் அந்த பக்கம் போகிறதே இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸி அந்த படி ஏறுறது. ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படி ஏறிட்டு இந்த ஒரு நூறு நூற்றி இருபது படி ஏறுறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு நிறைய பேர் அந்த பக்கம் போகிறதே இல்லை.
ம். ஆமா, சரி, அடுத்த தடவை வரும்போது எடுத்துக்கலாம்.
சூப்பராக இருக்கும், போய் பார்த்துட்டு வாங்க இன்னொரு வாட்டி போகும்போது. அந்த அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கூட்டமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு.
ம்.
நாங்கள் ஏறும்போது பார்த்தீங்கன்னா பஸ் விடலை.
நீ ஓகேன்னா வரலாம்.
இறங்கும் போது வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் அங்கே சாப்பாடெல்லாம் இருபது ரூபா சாப்பாடு தருவாங்க, பொங்கல் சுண்டல் அந்த மாதிரி. அது வாங்கி நானும் சஷ்வினும் மட்டும் போயிருந்தங்காட்டி சாப்பிட்டுட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா நிறைய கும்பலாக வந்தாங்க. சஷ்வின் பார்த்தீங்கன்னா பஸ் வந்துருக்குது பஸ் வந்துருக்குதுன்னா, இல்லைடா சும்மா செக் பண்ணி பார்த்துருப்பாங்க, இப்போ தானே ரோடு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, என்ன பஸ் விடலைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா கும்பலாக வந்து சாமி கும்பிட்டங்காட்டி பஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏறிட்டு இருந்தாங்க கோயில் பஸ்ஸு. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து டக்குன்னு ஓடி போய் ஏறணும். நாங்கள் தான் லாஸ்ட்டாக ஏறினது. கோயில் பஸ்ஸில் வந்துட்டு நம்ம ஏறுறதுக்கு முன்னாடியே டிக்கெட் எடுத்துக்கணும். நாங்கள் பஸ்ஸில் ஏறிட்டு அப்புறமா ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து விட்டு தான் டிக்கெட் எடுத்தோம். ஆளுக்கு பத்து ரூபா தான் மேலேருந்து கீழே வர்றதுக்கு, கீழேருந்து மேலே போகிறதுக்கு எல்லாமே. எங்களுக்கு ஒரே ஆச்சரியம். நாங்கள் வந்து நினச்சிட்டு இருந்தோம், ஐயோ நீ வேறு இந்த வெயிலில் படி இறங்குனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அப்படியே காலெலாம் வந்துட்டு அப்படியே புண்ணாகிற மாதிரி எரிச்சலாக இருக்கும், என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தோம். எங்களோட நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா ரோடு வந்துட்டு இன்னும் வேலை முடியல, இன்னொரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் வேலை இருக்கும் போல இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமை வந்துட்டு கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது, வெயிலும் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பஸ் மட்டும் விட்டுருந்துருப்பாங்க போல இருக்குது. நாங்கள் வந்துட்டு ஒன்று ஒரு பஸ்ஸில் கீழே இறங்கி வந்துட்டு இருக்கும்போது இடையிலே இன்னொரு பஸ் வந்துட்டு கீழே இருந்து மேலே ஏறி வந்துட்டு இருந்தது. இடையில வந்துட்டு கொஞ்சம் அந்த வேலை நடந்துட்டு இருக்கிற இடத்துல கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்தது. டிரைவர்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக ஓட்டி வந்துட்டாங்க. chennimalai யில் பார்த்தீங்கன்னா ஹேர்பின் பெண்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அந்த இடத்துலலாம் வந்துட்டு சூப்பராகவே ஓட்டினாங்க. நாங்களும் வந்துட்டு எங்களுக்கு உட்கார இடம் இல்லை, பஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு கூட்டம் தான். நின்றுட்டே அப்படியே பார்த்துட்டு வந்தோம். நம்ம ஒன்றும் மணிக்கணக்கில் நின்றுட்டு வர போகிறதில்ல. ஹார்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்கும். டுவெண்ட்டி மினிட்ஸுக்குள்ளே வந்துட்டு மேலேருந்து கீழே வந்துடலாம்.
ஓகே.
என்னாச்சு? மறிச்சு வச்சுட்டாங்க. எப்படி ஏறி வருதா?
நம்மளோட own vehicle, two wheeler, four wheeler, bus, தனியார் ப்ரைவேட் பஸ்ஸு அந்த மாதிரிலாம் எதுவுமே விடலை. ட்ராவல்ஸ்லாம் கோயில் பஸ் மட்டும் செவ்வாய்க்கிழமை மட்டும் விட்டுருக்குறாங்க. போகிறதுனா செவ்வாய்க்கிழமை போயிட்டு நீங்கள் பஸ் யூஸ் பண்ணி மேலே போய் சாமி கும்பிட்டு வந்துக்கலாம். அடுத்த விளாகில் பார்க்கலாம். Thank you.